இந்த ராணி தேனி ஒரு நாளைக்கு 500 முட்டை வைப்பாங்க. இத்தனை லட்சம் முட்டைகள் உருவாகிறதுக்கு காரணம் ராணியோட சாப்பாடு இந்த ராயல் ஜெல்லி தான் சொல்லி ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு நிறைய ஃபர்டிலிட்டி, அதாவது கருமுட்டை குறைவா உள்ளவங்களுக்கு, கர்ப்பப்பை வீக்கா உள்ளவங்களுக்கு, அணுக்கள் கம்மியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இதை கொடுத்து பெரிய அளவுல சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லார்வாவுக்கு 5 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்துட்டா முழுமையான பெண்ணா ஒரு ராணியா அந்த கூட்டுக்கு வர்றாங்க. இந்த லார்வா ஸ்டேஜ்ல 3 நாள் ராயல் ஜெல்லி அந்த புழுவுக்கு வச்சா வேலைக்கார தேனீக்களா பிறந்து வர்றாங்க. அப்ப இந்த ராயல் ஜெல்லி ஒரு தேனியோட கர்ப்பப்பைய முழுமையா வளர்ச்சி அடைய வச்சு அதை முழுமையான பெண்ணா உருமாத்தி அதை கொண்டுட்டு வருது. தனிமலர் தேனா எடுக்கிறதோட நிறைய பேர் சளிக்கு குழந்தைங்களுக்கு கேட்டு வர்றப்ப அது கூட கொஞ்சம் துளசி சேர்க்கிறப்ப அந்த குழந்தை வீசிங் ஆஸ்துமா, இன்னைக்கு பாருங்க இலவட்டு கல்லு தூக்க வேண்டிய வயசுல அவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அதாவது வீசிங் இருக்குன்னு சொல்லி இதை யூஸ் பண்ணி, அதாவது மத்தியானம் காலேஜ்ல இருந்து ஒரு கிளாஸுக்காக வர்ற ஸ்டூடெண்ட் 2 பேர் போய் அந்த மாதிரி வச்சு இது பண்றாங்க. ஏன்னா இது வந்து எவ்வளவு பெரிய கொடுமை யோசித்து பாருங்க. வயசானவங்களுக்கு தான் வீசிங் ஆஸ்துமா வரணும், இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு இருக்கு எதிர்ப்பு சக்தி இல்லாம. அப்ப அந்த எதிர்ப்பு சக்தியை கொடுத்தோம்னா கொரோனாவை கூட நம்ம வெல்லலாம்.